தலைவர் பார்க்குறாரு, என்ன சச்சு ஏன் ஃபோட்டோவே என்கிட்ட கொடுக்குறீங்களேன்னு. இல்லைண்ணே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு. தலைவர் என்ன பண்ணிருக்காரு, நானே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க மாட்டேன், என் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமான. ஆமாண்ணே. பொன்மனச்செம்மல்லாம் பண்ணுறாரு, எல்லோருக்கும் பரிசு கொடுக்குறாரு. அந்த நாடகத்தில் நடிச்சவங்களுக்கு நாகேஷ் சார் வாங்குறாரு. இவர் யாருன்னு கேட்குறாரு. எங்க இவர் தான் makkal thilagam mgr அப்படின்னு சொல்ல பிரமிச்சு போனாராம். நாகேஷ் ஐயாவுடைய வீட்டை தலைவர் தான் அடமானத்திலிருந்து மீட்டு கொடுக்கிறார். அவருடைய திரையரங்கை makkal thilagam mgr தான் திறந்து வைத்தார். puratchi thalaivar இவர் கூட யார் நடித்தாலும் பார்த்தீங்கன்னா பேரும் புகழோடு உச்சத்துக்கே வந்து விடுவார்கள். அந்த வகையில மரியாதைக்குரிய சச்சு அம்மா, தலைவர் மேலே அவங்களுக்கு தீரா பற்று பாசம் அதிகம். அதே மாதிரி அம்மானா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், puratchithalaivi amma அவர்கள். அந்த வகையில ஒரு முறை makkal thilagam mgr நாடகம் பார்க்க போயிட்டே இருக்கிறாங்க. அப்பொழுது கார் பழுதாக விட்டது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஓவிய கண்காட்சி, இவங்க அங்கே போறாங்க. போன உடனே புரட்சி தலைவருடைய புகைப்படம் இருக்கு. அந்த புகைப்படத்தை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. வாங்கி கொண்டு தலைவர் போய் கொடுக்குறாங்க. அண்ணே இங்கே பாருங்கண்ணே இந்த ஃபோட்டோ வேணும். தலைவர் பார்க்குறாரு, என்ன சச்சு ஏன் ஃபோட்டோவே என்கிட்ட கொடுக்குறீங்களேன்னு. இல்லைண்ணே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு. தலைவர் என்ன பண்ணிருக்காரு, நானே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க மாட்டேன், என் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமான. ஆமாண்ணே. அதாவது ஒரு அண்ணன் தங்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த சான்று இந்த விஷயம். இதோடு மட்டும் இல்லாமல் makkal thilagam mgr கூட யார் நடித்தாலும், அதாவது தங்கவேல் ஐயா அவர்கள், ஆட்சி மனோரமா அவர்கள், சச்சு அம்மா அவர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரும் புகழோடு உச்சத்துக்கே வந்து விடுவார்கள். அந்த வகையில நாகேஷ் சார், இவருடைய உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா குண்டுராவ். பார்ப்பதற்கு ஒல்லியாக இருப்பார், பேர் வந்து குண்டுராவ். ரொம்ப ரொம்ப தங்கமானவர். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிளர்க்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்பொழுது அந்த ஆஃபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் போட போறாங்க, எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்றாரு, சார் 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 எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அப்பொழுது என்ன பண்றாங்க, இவருக்கு ஒரு வாய்ப்பு தராங்க. என்ன கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டரை பார்த்து, சார் எனக்கு வயிற்று வலிக்குது, இதுதான் வசனம். அதாவது அந்த காட்சி ஒரு நிமிஷம் தான் வருமா. நாகேஷ் சாருடைய அந்த சிரிப்புத்தனமான முகம், அந்த உடல் பாவனை பார்த்து அஞ்சு நிமிஷம் நடிச்சாராம். எல்லார்கிட்டும் மிகப்பெரிய வரவேற்பான். அந்த நாடகத்தை பார்க்க வந்தவர் யார்? puratchi thalaivar mgr. பொன்மனச்செம்மல்லாம் பண்றாரு, எல்லோருக்கும் பரிசு கொடுக்குறாரு. அந்த நாடகத்தை நடிச்சவங்களுக்கு நாகேஷ் சார் வாங்குறாரு. இவர் யாருன்னு கேட்குறாரு. எங்க இவர் தான் makkal thilagam mgr அப்படின்னு சொல்ல பிரமிச்சு போனாராம். தலைவர் சொன்னாராம், நீங்க சூப்பராக நடிச்சீங்க. அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. makkal thilagam mgr நிறைய வாய்ப்பு தரார் சினிமாவில். அவர் பேரும் புகழோடு உச்சத்துக்கே வரார். யாரு? நாகேஷ் சார். இதோடு மட்டுமல்லாமல் நாகேஷ் ஐயாவுடைய வீட்டை தலைவர் தான் அடமானத்திலிருந்து மீட்டு கொடுக்கிறார். அவருடைய திரையரங்கை makkal thilagam mgr தான் திறந்து வைத்தார். அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு நடிகர் தமிழ்நாட்டில், இந்தியாவில் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது.